ராமநாதபுரத்தில் தனியார் மண்டபத்தில் அதிமுக சார்பில் நடைபெற்ற விழாவில் ஓபிஎஸ் அணி உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சியிலிருந்து ஏராளமானோர் அதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். ராமநாதபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் நடைபெற்ற விழாவில் அதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி முன்னிலையில் வழக்கறிஞர் முத்து முருகன் தலைமையில் ஓபிஎஸ் அணி மற்றும் பல்வேறு மாற்றுக் கட்சியிலிருந்து பெண்கள் உள்பட ஏராளமானோர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தனர். அவர்களை அதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி சால்வை மற்றும் வேட்டி அணிவித்து அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் ரத்தினம், செல்வகுமார், மருது பாண்டியன், ராஜாராம் பாண்டியன், பழனி முருகன், நேதாஜி, கவிஞர் ராமநாதன் உள்பட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.